வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் திருமணத்தை தாமதம் செய்யும் தோஷம் சூரிய தோஷம். யாருக்கு சூரிய தோஷத்தால் திருமண தடை ஏற்படும், அதற்கு என்ன பரிகாரம், எப்படியெல்லாம் இதற்குரிய பரிகாரங்களை செய்யலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். திருமண தடையை தருகின்ற ஒரு தோஷம் சூரிய தோஷம். சூரியன் நின்ற இடத்தால் சிலருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகும். இது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் செவ்வாய் தோஷம் இருந்தால் கல்யாணம் தாமதமாகும். சரி, செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னா உனக்கு நாகதோஷம் இருக்கும், அதான் உனக்கு திருமணம் தள்ளிட்டே போகுது, நாகதோஷம் இருக்கான்னு பாருங்க, காளகஸ்தி போங்கன்னு சொல்லி ஜாதகமே தெரியாதவங்க கூட சொல்லுவாங்க, போய் பார்த்துட்டு வாங்க, அங்கே போய் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லா பரிகாரம் பண்ணியாச்சு, ஆனால் திருமண வாழ்க்கை என்பது அமையவில்லை அப்படின்றவங்க சூரிய தோஷம் இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். சூரியன் நின்ற இடத்தால் சிலருக்கு திருமண வாழ்க்கை தள்ளி கொண்டு போகும். 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த 3 ஸ்தானங்களில் யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கின்றாரோ அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது இளம் வயதில் நடக்காமல் தள்ளிக்கிட்டே போகும். இந்த தோஷத்தை நீங்கள் கணக்கிடுவதற்கு ராசி கட்டத்தை மட்டும் வைத்து தான் கணக்கிட வேண்டும். சில பேர் என்ன பண்றாங்க, நவாம்சத்திலும் இதை மாதிரி 2ஆம் இடத்துல இருக்கு, 3ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சில கணக்குகளை வச்சு குழப்பிக்கிறாங்க. அப்படிலாம் குழம்பாதீங்க. ராசி கட்டத்தை மட்டும் வைத்து கணக்கிட வேண்டும். ராசி கட்டம் என்பதுதான் சூரியன் உதயமான நேரத்திலிருந்து நாம் பிறந்திருக்கின்ற நேரம் வரை கணக்கிட்டு அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த பாகையில் எந்த இடத்தில் இருக்கின்றது அப்படிங்கிறது கணிக்கிறது தான் ராசி கட்டம். இந்த ராசி கட்டம் என்பது சூரியனுக்குரிய ஒரு கட்டம். அதனால சூரிய தோஷத்தை நீங்கள் கணக்கிடுவதற்கு ராசி கட்டத்தை மட்டும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். இந்த குடும்பம் ஒருவருக்கு எப்படி அமையும் அப்படிங்கிறத கணிப்பதற்கு தான் இந்த 2ஆம் இடம். இந்த இடத்தில் சூரியன் அமர்ந்தால் ஒருவருக்கு குடும்ப வாழ்க்கை என்பது தள்ளி போகும், தாமதமாகும். 7ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் சூரியன் அமர்ந்திருந்தாலும் ஒருவருக்கு திருமண தடையை தரும். ஆனால் 2 லக்கணங்களுக்கு மட்டும் இது விதிவிலக்காகும். ஒன்று மகர லக்கணம், மற்றொன்று கும்ப லக்கணம். இப்ப மகர லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது சிம்ம வீடானது சூரியனுடைய வீடு. இந்த இடத்தில், அதாவது 8ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார் அப்படின்னு சொன்னா மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கின்ற சூரியனால் திருமண வாழ்க்கையில் ஒரு தாமதம் ஏற்படாது.
இது மகர லக்கணங்களுக்கு மட்டும்தான் பொருத்தமானதாக இருக்கும். அடுத்ததாக கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது சிம்ம ராசி என்பது கும்ப லக்கணத்திற்கு 7வது வீடு. அதனால் 7ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்று நின்றாலும் கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது தடை செய்யாது. இந்த இரண்டு லக்கணங்களுக்கு மட்டும் திருமண வாழ்க்கையில் எந்த விதமான தாமதத்தையும் சூரியன் செய்ய மாட்டார். மற்ற லக்கணங்களுக்கு சூரியன் 7 மற்றும் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது தள்ளி போகும். இதைதான் சூரிய தோஷம் என்று ஜாதகத்தில் சொல்வார்கள். ஒரு பையனுக்கு சூரிய தோஷம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதற்கு இணையான அதே மாதிரி ஒரு தோஷமுடைய பெண்ணை தான் திருமணத்தில் சேர்க்க வேண்டும். எப்படி செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த தோஷத்திற்கும் எந்த விதமான விதி விலக்குகளும் கிடையாது. அதனால 2, 7, 8 ஒரு பையனுக்கு சூரியன் அமர்ந்திருந்தால் அதே மாதிரி இணையான ஒரு தோஷம் உள்ள ஒரு பெண்ணை தான் அந்த பையனுக்கு திருமண வாழ்க்கையில் சேர்க்க வேண்டும். இது முக்கியமான ஒரு விதி. இப்போ சூரிய தோஷம் உடையவர்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் பரிகாரம் மிக எளிமையான பரிகாரம், அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் சூரிய வழிபாடு. ஞாயிற்றுக்கிழமைகளில் விடியற்காலை எழுந்து சூரியனை வணங்க வேண்டும். கிழக்கு முகமாக நின்று சூரிய வழிபாடை செய்ய வேண்டும். இது சிலருக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் தான் விடுமுறை. அந்த நாளும் நாங்கள் காத்தால எழுந்திருச்சு, விடிய காத்தால எழுந்திருச்சு சூரியனை வழிபாடு செய்யணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுதான் சரியான ஒரு பரிகாரம். அடுத்த பரிகாரம் மிகவும் எளிமையான ஒரு பரிகாரம் தான். சூரியன் என்ற கிரகம் குறிப்பது தந்தையை. அதனால் உங்களுடைய அப்பாவினுடைய காலில் விழுந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பாவிடம் ஆசிர்வாதம் பெறுவது, அவருடைய வாழ்த்துக்களை பெறுவது இந்த சூரிய தோஷத்தால் திருமண தடை இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு விதி விலக்கை தரும். அதனால் சீக்கிரமாக கல்யாணம் ஆகும். அப்பா காலில் விழுந்து ஆசிர்வாதத்தை வாங்குங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய பரிகாரம் சூரிய தலம். இந்த சூரிய கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷத்தை அகற்றுவதில் முதன்மையான ஒரு தலம் பருதியப்பர் திருக்கோவில். இந்த கோவில் பித்ரு தோஷ பரிகார தலமாகும். சூரிய பகவான் தனக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு பாவத்தை போக்குவதற்காக இத்தலத்து இறைவனை வழிபாடு செய்து அவர் சாப நிவர்த்தி பெற்ற தலம் இந்த பருதியப்பர் திருக்கோவில்.
இந்த கோவிலில் வழிபாடு செய்தால், முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை சென்று நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு இந்த சூரிய கிரகத்தால் திருமண தடை இருந்தால் நிச்சயமாக விலகும். உங்களால் ஞாயிற்றுக்கிழமை செல்ல முடியவில்லை என்றால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற நாளில் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்பொழுது திருமண தடை முழுவதுமாக விலகி உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக விரைவில் அமையும். அடுத்த பரிகாரம் ஆதித்ய கிருதயம் பாராயணம் செய்வது. முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ஆதித்ய கிருதயம் படிப்பது உங்களுக்கு சூரிய தோஷம் இருப்பவர்களுக்கு ஒரு நிவர்த்தியாக இந்த ஆதித்ய கிருதயம் செயல்படும். இப்ப சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த பரிகாரங்கள் எதுவுமே உங்களால் செய்ய முடியவில்லை என்றாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் இந்த சூரிய தோஷம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறையோ இல்லை வாரத்திற்கு ஒரு முறையோ ஒரு கோவிலுக்கு போறீங்க, ஒரு சிவன் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா உள்ள போகும்போதே என்ன பண்ணுங்க, செந்தாமரை மலர்களை வாங்கி கொண்டு சென்று சிவனுக்கு அர்ச்சனையாக தாருங்கள். சூரியனுக்கு உரிய மலர் செந்தாமரை. இந்த செந்தாமரையால் சிவனை வழிபாடு செய்கின்ற பொழுது சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். திருமண தடை மிக விரைவில் விலகி உங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடும். அடுத்த ஒரு பரிகாரம். இது அனைத்துமே உங்களுக்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான். இன்னொரு பரிகாரம், கோதுமையை தானமாக தருவது. இந்த கோதுமையை முழு கோதுமையாக நீங்கள் தானமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்களால் யாருக்காவது இந்த தானத்தை செய்ய முடியும் என்றால் தாராளமாக செய்யுங்கள். கோதுமை குறைந்தது ஒரு 5 கிலோ இருக்க வேண்டும். சும்மா ஒரு பேரளவுக்கு 1 கிலோ அரை கிலோ வாங்கி கொடுத்துட்டா அது தானம் அப்படின்னு சொல்ல முடியாது. குறைந்தபட்சம் 5 கிலோ கோதுமையை நீங்கள் தானமாக ஞாயிற்றுக்கிழமையில் தர வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.